இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது யோசுவா ஒரு அறிமுகம். யோசுவாவோட மைய கருத்து பார்த்தீங்கன்னா, தேவன் தாம் பண்ண வாக்குத்தத்தத்தை இந்த புத்தகத்தில் எப்படி நிறைவேற்றுறார் அப்படிங்கிறத இதோட மைய கருத்து. ஏன் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றார்னா, வாக்குத்தத்தம் பண்ணவர் உண்மையாக இருக்கிறார். எபிரேயர் 10வது அதிகாரம் வசனம் 23 நீங்கள் பார்க்கலாம். அவர் என்ன வாக்குத்தத்தம் பண்ணினாரு? யாத்திராகமம் 3வது அதிகாரம் 17வது வசனம். இஸ்ரேலர்களுக்கு பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்தை அவர் கொடுக்கறதா வாக்குத்தத்தம் பண்றாரு. இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமியில யார் பிரவேசிக்க முடியும்னா, அதாவது யாக்கோபு 2வது அதிகாரம் 25வது வசனம். விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்பட்ட மக்கள் மாத்திரம் கிடையாது, கிரியைகள்னால நீதிமானாக்கப்பட்ட மக்களாகவும் இருக்கணும். இதுதான் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமியை சுதந்திரிச்சு கொள்ள தேவையான ரெண்டு காரியங்கள். இதுதாங்க யோசுவாவோட மைய கருத்து. அடுத்தது, இந்த புக்குக்கு ஏன் இந்த பேர் கொடுத்தாங்க? ஹீப்ரு பைபிளில் இந்த புக்கு வரலாற்று பிரிவில் முதல் இடத்தை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லை, கிரீக் பைபிளில் யெசுவா அப்படிங்கிற பேரை பெற்றிருக்கு. யெசுவா அப்படிங்கிற பேர் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து அந்த பேரோட ரொம்ப ஒத்து போகுது.
இந்த புக்கு இந்த பேரை பெறறதுக்கு காரணம் யோசுவா இந்த அதிகாரம் ஃபுல்லாக இஸ்ரவேலர்களை வழி நடத்தினது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் யோசுவாவோட பேர் எண்ணாகமம் 13வது அதிகாரம் 8வது வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது ஓசையா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த ஓசையா அப்படிங்கிற பேரை மோசே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசுவா அப்படிங்கிற ஒரு புது பேரை அவருக்கு அவர் கொடுக்குறாரு. இந்த யோசுவா அப்படின்னா ரட்சிப்பு, ரட்சகர் அப்படிங்கிறது தான் மீனிங். அடுத்தது இந்த புஸ்தகத்தோட ஆசிரியர். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை மோசேயோட நியாயப்பிரமாணத்தோட யோசுவா சேர்த்து எழுதியிருக்கிறாரு. இதற்கான வசன ஆதாரத்தை யோசுவா 24வது அதிகாரம் வசனம் 26 நீங்கள் பார்க்கலாம். இருந்தாலும் இந்த புஸ்தகத்தோட கடைசி சில வசனங்களை யார் எழுதினாங்க அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் எதுவும் இல்லை. அடுத்தது காலம். இந்த புத்தகம் ஏறத்தாழ கிமு 1380 எழுதியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. இந்த புத்தகத்துக்குள்ள சுமார் 30 வருஷ வரலாறுகள் அடங்கியிருக்கு. இதுதாங்க இந்த புத்தகத்தோட காலம். அடுத்தது இந்த புத்தகத்தோட பின்னணி. இந்த புத்தகத்தோட பின்னணி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் யோசுவால இருக்கிற மற்ற தகவல்களை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். யோசுவா எப்படிப்பட்டவர், கானான் தேசத்தில் எத்தனை ஜாதிகள் இருந்தாங்க, கானான் தேசத்தோட பலன் எப்படிப்பட்டது, யோர்தான் நதி எப்படிப்பட்டது, அதில் இருக்கக்கூடிய ஜனங்கள் எப்படிப்பட்டவங்க, அதில் இருக்கக்கூடிய ராஜாக்கள் எப்படிப்பட்டவங்க, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் யோசுவால இருக்கிற மற்ற தகவல்களை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு யோசுவா எப்படிப்பட்டவர்? முதல் கருத்து, யோசுவா வாலிப வயசுல எகிப்துல அடிமையா இருந்திருக்கணும். ரெண்டாவது, யாத்திராகமம் 17வது அதிகாரம் 10ஆம் வசனத்தின்படி யோசுவா யுத்தத்துல தலைமை தாங்கியிருக்கிறாரு. மூணாவது, யாத்திராகமம் 32வது அதிகாரம் வசனம் 17 படி மோசே சீனாய் மலையில இருக்கும்போது யோசுவாவும் கூட இருந்திருக்கிறாரு. நாலாவது, எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்தின்படி மோசே இஸ்ரவேலரை வேவு பார்க்க அனுப்பும்போது எப்ராஹிம் கோத்திரத்துக்காக யோசுவா வேவு பார்க்க போயிருக்காரு. அஞ்சாவது, உபாகமம் 1வது அதிகாரம் 38வது வசனத்தின்படி மோசேயோட மரணத்துக்கு பிறகு யோசுவா கர்த்தரால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஆறாவது, முக்கியமா யோசுவா கர்த்தர்கிட்ட ஞானத்தோட ஆவியை பெற்றிருக்கிறாரு. அடுத்தது, இந்த கானான் தேசத்தோட ஜாதிகளுடைய பின்னணி என்ன? இங்க பல ஜாதிகள் இருக்குங்க. அதில் குறிப்பிட்ட ஒரு 10 ஜாதி. இதுக்கு வசன ஆதாரம் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 15வது அதிகாரம் வசனம் 19, 20, 21. அங்கே யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கேனியர், கெனிசியர், கத்மோனியர், ஏத்தியர், பெரிசியர், ரெப்பாயிமர், எமோரியர், கானானியர், கிர்காசியர், எபூசியர் அப்படின்னு ஒரு 10 ஜாதி இருக்கிறாங்க.
இந்த கானான் தேசத்தோட பலனோட பின்னணியை நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் 13வது அதிகாரம் வசனம் 23 நீங்கள் வாச்சிங்கன்னா தெரியும். அங்கே வேவு பார்க்க போன 2 பேர் ஒரு திராட்சை குலையை எடுத்துகிட்டு வராங்க. அங்கே பாருங்க, ஒரே ஒரு திராட்சை குலையை 2 பேர் சுமந்துட்டு வராங்க. அப்படின்னா அந்த திராட்சை குலை எவ்வளோ பெருசாக இருந்திருக்கணும். இதுதாங்க அதோட பலன். அடுத்தது யோர்தான் நதி எப்படிப்பட்டது? யோசுவா 3வது அதிகாரம் 15ஆம் வசனத்தில் யோர்தான் நதி அறுப்பு காலம் முழுசும் கரை புரண்டோடணுங்கிற தகவலை நம்ம பார்க்கலாம். அடுத்தது இந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவங்க? எண்ணாகமம் 13வது அதிகாரம் வசனம் 32, 33 நீங்கள் வாச்சிங்கன்னா இந்த ஜனங்கள் ராட்சதர்களாக இருந்தாங்க, ரொம்பவும் நெடியவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிற தகவலை நீங்கள் பார்க்கலாம். இந்த தேசத்தில் எவ்வளோ ராஜாக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை யோசுவா 13வது அதிகாரம் 24 31 ராஜாக்கள் அந்த தேசத்துக்குள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதாங்க இந்த புத்தகத்தோட பின்னணி. அடுத்தது நோக்கமும் செய்தியும். இந்த புத்தகத்தோட நோக்கமும் செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ண ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்றதுக்கு மக்களுக்கு 2 காரியம் தேவை. ஒன்று விசுவாசம், இன்னொன்று கிரியை. இந்த மக்கள்கிட்ட இந்த 2 காரியம் இருந்தது. இந்த தகவலை எபிரேயர் 11வது அதிகாரம் வசனம் 30, 31 பார்க்கலாம். எரிகோ கோட்டையை இவங்க விசுவாசத்தினால தான் வீழ்த்தினாங்க அப்படிங்கிற கருத்தையும், ராகாப் அப்படிங்கிற வேசிக்கிட்ட விசுவாசம் இருந்த காரியத்தையும் நீங்கள் அங்கே பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, யாக்கோபு 2வது அதிகாரம் 25 வசனத்தில் ராகாப் அப்படிங்கிற வேசிக்கிட்ட கிரியையும் இருந்தது அப்படிங்கிற காரியத்தை நீங்கள் பார்க்கலாம். ஸோ கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ண ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்றதுக்கு எந்த மனுஷனாக இருந்தாலும் அவங்களுக்கு 2 காரியம் தேவைப்படுது. ஒன்று விசுவாசம், ரெண்டாவது கிரியை. இதுதாங்க இந்த புத்தகத்தோட நோக்கமும் செய்தியும். அடுத்தது அட்டவணை. இந்த புத்தகத்தை நீங்கள் ரெண்டாக பிரிக்கலாம். 1வது அதிகாரத்திலிருந்து 12வது அதிகாரம் வரைக்கும் இந்த மக்கள் எப்படி கானான் தேசத்தை சுதந்திரிச்சு கொண்டாங்க அப்படிங்கிற தகவலை நீங்கள் பார்க்கலாம். 12வது அதிகாரத்திலிருந்து 24வது அதிகாரம் வரைக்கும் சுதந்திரத்துக்கு அப்புறமேலு எப்படி இந்த தேசத்தை பங்கிட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிற காரியத்தை நீங்கள் பார்க்கலாம். சரி, இப்போ இந்த 1வது அதிகாரத்திலிருந்து 12வது அதிகாரம் வரைக்கும் என்னென்ன தகவல்கள் இருக்குது? 1வது அதிகாரத்திலிருந்து 3வது அதிகாரம் வரைக்கும் இந்த மக்கள் எப்படி யோர்தானை கடந்து வந்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். 4வது அதிகாரத்திலையும் 5வது அதிகாரத்திலையும் இந்த மக்கள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டாங்க அப்படிங்கிற காரியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 6வது அதிகாரத்தில் அவங்க எப்படி எரிகோவை பிடிச்சாங்கிறத பார்க்கலாம். 7வது அதிகாரத்தில் 8வது அதிகாரத்தில் ஆயி பட்டணத்தை எப்படி பிடிச்சாங்கன்னு பார்க்கலாம். 9வது அதிகாரத்தில் கிபியோனியோட சூழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். 10வது அதிகாரத்துலையும் 12வது அதிகாரத்துலையும் கானான் தேசத்தில் இருக்கிற மற்ற மக்களை, மற்ற நாடுகளை எப்படி அவங்க பிடிச்சாங்க அப்படிங்கிற காரியத்தை நீங்கள் பார்க்கலாம்.
ரெண்டாவது, இந்த தேசத்தை எப்படி அவங்க சுதந்திரிச்சுக்கிட்டாங்க, இந்த தகவலை 12வது அதிகாரத்துலேருந்து 24வது அதிகாரம் வரைக்கும் பார்க்கலாம். 14வது அதிகாரத்திலிருந்து 19வது அதிகாரம் வரைக்கும் ஒரு 7 கோத்திரம் எப்படி சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது 20வது அதிகாரத்துலையும் 21வது அதிகாரத்துலையும் லேவியர்களுக்கான பட்டணங்களும் அடைக்கல பட்டணங்களும் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற தகவலை நீங்கள் பார்க்கலாம். 22வது அதிகாரத்துல ரூபன், காத், மனசையோட பாதி கோத்திரம் இவங்க எப்படி சுதந்திரத்தை பங்கிட்டுக்கிட்டாங்க அப்படின்னு நீங்க பார்க்கலாம். 24வது அதிகாரத்துல யோசுவாவோட கடைசி பிரசங்கத்தை நீங்க பார்க்கலாம். அடுத்து இந்த புத்தகத்தை பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் ஒன்று இருக்குங்க. யோசுவா இஸ்ரேல் மக்களை இளைப்பாற பண்ணிட்டார் அப்படிங்கிறத இதோட மைய கருத்து. ஆனா யோசுவாவை சேர்த்து இன்னும் யாருமே தேவனுடைய இளைப்பாறுதல பிரவேசிக்கல அப்படின்னு எபிரேயர் 4வது அதிகாரத்துல கர்த்தர் ஒரு பாயிண்ட் அங்க வைக்கிறாரு. இதுதாங்க இந்த புத்தகத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட். சரி, நம்ம அடுத்த புத்தகத்துல சந்திப்போம்.